வணக்கம், Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நண்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா களி நண்டு. இது எங்கள் ஊரை நாங்கள் வந்து களி நண்டுன்னு சொல்லுவோம், சம்பா நண்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன இதுக்கு நண்டு என்ன பேர்? கிங் கிராப். அது கூட சரியாக சொல்கிறான்னு தெரியல. இந்த நண்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டு வெளிநாட்டுகளுக்கு வெளிநாட்டுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த நண்டோட ரேட்டு வந்து கூட. நம்ம ஊர்லனா சில பேர் தான் இதை வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. இதை பிடிக்கிற நாங்களே இது வந்து அது என்னது ஓலக்கானா இல்லை ஒரு கால் கலண்டா அப்படியே தான் சாப்பிடுவாங்க. அது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விற்றுருவாங்க. ஏன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும்ல ஏதாவது செலவுக்கு. அதனால இன்னைக்கு இந்த நண்டை வந்து நம்ம சூப்பராக கிரேவி வச்சு பழைய கஞ்சி வச்சு சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நண்டை நம்ம வந்து உடச்சிட்டுக்கோம். எவ்வளோ ஸ்ட்ராங்கு.
நான் கேட்டேன், தூக்கி தரேன் மட்டும் சொல்லு.
ஏன்டா சும்மா கிடக்கிறது கிளப்பி விடுறீங்க என்ன பக்கமா? பிள்ளைக்கு வந்து நல்லாவும் போடணுமா? இப்போ வந்து நண்டை கழுவி எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றி இது கொழுப்பு கொழுப்பு கொழுப்பு.
நண்டை கழுவியாச்சு, வரட்ட போகிறோம்.
கடைசியில் யாருக்குமே சொல்ல முடியாது. வாஷிங் ஒரு சின்ன வேலை தான், அதையே உள்ள வச்சு பொரிச்ச மீன் வைக்கிறதுக்கு.
அதையே வச்சு வேலை ஆக்க மாட்டா பொரிச்ச மீன் வைக்க
இதெல்லாம் இதுல போடல.
எங்கள் கை வந்ததுக்கப்புறம் பெட்ரோலே போடல.
பயங்கரமா வெட்டுதே.
இது நல்ல தண்ணியில் ஊறி இந்த கதியில இருக்குது.
ஆ காவனாக்கிம்பட்டி, வாடிப்பட்டி, புளியம்பட்டி இப்படி போயிட்டு வரணும். ஆமாம், இந்த குற்றாலம், மூணருவி, நாலருவி, பாபநாசம் சொல்ற எல்லாருக்கும்
குண்டாறு உண்டாறுலாம் போக முடியாது.
இந்த தடவை
யோசனை ஏதோ பயந்துருந்து
ஆழ்ந்த யோசனை, அது எதையோ அப்படியே உன்னிப்பா அதை யோசிக்கும் போது தான் அந்த மாதிரி இருக்கும்.
சிந்திச்சிருந்து அது ரொம்ப நேரம் கத்திக்கிட்டே இருந்தோம்.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. கிரேவிக்கு சட்டி அடுப்புல வச்சுக்கலாம்.
இல்லைன்னு சொன்னா கண்ணை மூடிக்கிட்டு இதைத்தான் சொல்லலாம்.
ச சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அப்படியே நடக்கடலை கப்ப கப்ப கட்ட நடக்கடலை கப்ப கப்ப.
இவன் கொலஸ்ட்ரால் வராது மாமா.
பட்டை வகை வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெட்டி வச்ச தக்காளி
ஊத்துக்குடியா?
அதுல இருந்து சில மிளகா பொடிகளை எடு பொடி சேர்த்திக்கலாம். கறி மசாலா, கரம் மசாலா, மிளகா பொடி, இது வந்து சீரக பொடி, எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஆ அடுத்து நண்டை போட்டுக்கலாம்.
போட்டுக்கோ.
என்னக்கா ஆளை பாருங்க.
வாழைப்பழம் வாங்கிட்டு சொன்னாங்க, வேண்டாம்.
ஆ
ஆடே
மரிதாஸ், எனக்கு இந்த வெடிலில உப்பு மட்டும் எடுத்து தரியா?
ஆ எங்க இல்லையா?
உப்பு இந்த வெடிலில உப்பு உன்னை சொன்னேன்டா, போன்ல கத்துனேன்டா. அவனை பார்த்து இவன் பயப்படுறான்டா மண்டையன். சாப்பிடுவோம்.
மொத்தத்துக்கு நாலு நண்டு ஆயிடுச்சு. நாலு நண்டு இருக்கு. அது எனக்கே காணாது. காசு பார்த்தீங்கன்னா
உப்பு எடுத்துட்டு வந்தானா போட்டு தண்ணியை ஊற்றி வதக்கிடலாம்.
லேட்டா
அரை கிலோ முந்நூறு, அரை கிலோ முந்நூறு.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான், நீங்க கண்ணில் தண்ணி ஊத்துடி.
ஆமா, இந்த உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
அது யார்
கல் உப்பு நல்லா போட்டு வதக்கி விட்டுட்டு
நல்லா இருக்குமா? கலர் ஊத்தி தர குடிப்போம்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
கலர் கூலிங்க தடா, ஊத்தி தடா, எனக்கு ஊத்தித்தா.
ம்
அவனுக்கு ரெண்டு பேரும் குடிச்சா என்ன பண்ற?
அதே போயிடுச்சு.
கூலிங் வேண்டாம்.
சரி, அப்படியே இருக்கட்டும். இதை வச்சு மூடி கீழே உள்ள சட்டி உள்ள கொஞ்சம்
ஆ ரொம்ப புட்டு
பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி நல்லா வத்தி சூப்பராக நமக்கு வந்துருச்சு.
நீங்க எடையை போட சொன்னா எடையை போடாம சொல்லிட்டு அதை சுருக்கி
பயங்கரமா.
லெக்கு இருக்கணும்.
அது
ம் பயங்கரம்.
அதை அதை ஊ பாப்பா, அதை ஊதாவை
ஏ ஏ மஞ்சள்
மஞ்சள்
எடுத்துருங்க.
ம் அப்படியே இருக்குது. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம்.
அடை பேசுகிறேன் சார்.
எடை ஓனரமா வச்சு எடை போடணும், அப்பனாதான் கரெக்டா வரும்.
மாமா தொடச்சுக்கணும்.
சரியா? நீங்களா கற்பனை போடணும். நம்ம அக்கா ட்ரே ட்ரே மைனஸ் பண்ணுங்க. இன்னொரு ட்ரே எடுத்துக்கோங்க. அக்கா, அம்மா ட்ரே மைனஸ் பண்ணல அக்கா, ட்ரே மைனஸ் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம கஞ்சி வந்து தூசட்டில் எடுத்துட்டு வந்துருக்கோம்.
ஆறு ஆறு மணி அறியாதுமா எது ஏழு
பச்சைக்காய், மிளகா, சீ பச்சைக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு சூப்பராக நம்மளுக்கு தேவையான கஞ்சி நம்ம எடுத்துக்குவோம்.
ஆஃப் பண்ணிட்டு போட்டால் தான் சிவப்பு லைட்டு வரும்.
ஏன்னா நம்மளுக்கு கருவாடு பேக்கிங் வேறு இருக்குது. வேகமாக கஞ்சி குடிச்சிட்டு நம்மளுக்கு ஒரு நண்டு, கொஞ்சம் கிரேவி குடிப்போமா?
இருந்தாத்தா
நான் அம்மா அப்படி ஒரு கொஞ்சம் தொடச்சுக்கிறீங்களா? தனியாக துடைக்க முடியும்.
நான் கொஞ்சம் அடிக்கிற வெயிலுக்கு இந்த கஞ்சி அமிர்தமாக இருக்குது.
அடியே ஆடுது.
ஏன்னா பச்சை காயெல்லாம் போட்டனால மோர் மாதிரியா இருக்குது.
நண்டுல உள்ள கிரேவி
இங்கேயும் ஒருத்தன் இருக்கேன், பாத்துக்கிறீங்க.
நீ இருக்க எனக்கு தெரியுது. பயங்கர சூடு, ஆவி பறக்க பறக்க இருக்கு. தடி செம்மையா இருக்கு உண்மையாவே. அந்த சாத நண்டுக்கும் களி நண்டுக்கும் டேஸ்ட் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். நல்லா மத்தியானத்துக்கு ஒரு சூப்பரான உண்மையா அதிரடி சாப்பாடுன்னு தான் சொல்லலாம் இதெல்லாம். இது மாதிரி நீங்களும் ஒரு தடவையாட்டு வச்சு சாப்பிடுங்க. கஞ்சிக்கு ஆனால் என்ன வச்சு சாப்பிட்டாலும் அருமையா இருக்கும், நல்லா இருக்கும். எங்களுக்குலாம் அந்த மத்தியான நேரத்துல கஞ்சி குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் கஞ்சி குடிக்கிறது பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.